ஹல்லேலூயா. தாவீதின் நிலைமை நம்ம 1ஆம் தேதியிலிருந்து கேட்டுட்டு இருக்கிறோம். அழுகிறதற்கு அவன் பலன் இல்லை, எல்லாம் சுட்டெரிச்சிட்டாங்க, குடும்பம் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகீஸும் அவனை தள்ளிட்டான். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஆமென். கூட இருக்கிற 600 பேர்ல யாரு எப்போ கல்லறிவான்னு தெரியாது. ஆமென். கல்லு, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பிராக்டிக்கலா கொஞ்சம் கல் எறியணும்னு தீர்மானிச்சுட்டாங்க. அதுல ஒருத்தன் கொண்டு போய் தாவீது இந்த ஜூஸ் குடியோன்னா தாவீதுக்கு குடிக்க தோணுமா? என்ன தோணும்? பழைய மேங்கோ ஜூஸ் மாதிரி இல்லையே, ஏதாவது கலக்குனீங்களா? ஹல்லேலூயா. எனக்கு தெரிந்த ஒருத்தர், அவர் வீட்டில் சாப்பிட மாட்டார். அவர் இப்ப இல்லை. ஏன்னா ஒருவேளை விஷம் என் மனைவி இந்த 600 பேரும் என்ன மனநிலைமையில தாவீது இருந்திருப்பார். தாவீதை வாங்க எங்க வீட்டுல ஒரு விருந்து வச்சிருக்கோம். எப்பா ஆமே, நீ இட்லிக்குள்ள கல்லை வச்சு நான் எடுத்து கடிப்பேன் என் பல்லு. இப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிற எல்லாம் இழந்த மனநிலையில கர்த்தர் சொல்றார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். தாவீது எழும்பி போயிட்டான். என்ன என்ன நம்பிக்கைங்க, என்ன நம்பிக்கை, என்ன தைரியத்துல தாவீதை போறீங்க. அவர் சொன்னார், அவர் சொல்லிட்டார்ல, செய்வார். எனக்கு வேற ஒண்ணும் தெரியாது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேனான், சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேனான், பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேனான், சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான். ஏய், நீ பலவீனன் தானே? ஆமா, ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். அவர் என்கிட்ட சொல்லிட்டார், நீ சகலத்தை திருப்பிக் கொள்வாய். நானும் ஆண்டவரே? ஆமா, நீதான். உன்னை கொண்டு என்னை கொண்டு ஆண்டவரே அந்த கம்பெடு எழும்பதுக்கு. ஹல்லேலூயா. ஆமென். Praise the Lord.
நீ சகலத்தையும். கர்த்தர், அதனாலதான் தாவீது சகலத்தை திருப்பி கொண்டு வரும்போது அல்ல கொஞ்சம் பேர் சொல்றாங்க 200 பேர் நின்னுட்டாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம ஒண்ணும் கொடுக்க கூடாது அப்படி சொல்லும் போது தாவீது சொல்லுகிற வார்த்தை 23வது வசனம்.
அதற்கு தாவீது, என் சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை
அதற்கு தாவீது, கர்த்தர் நமக்கு, அந்த இடத்துல உண்மையிலே தாவீது என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? நான் திருப்பி கொண்டதை அப்படிதானே சொல்லியிருக்கணும். ஆனா தாவீதுக்கு அந்த தெளிவு இருந்துச்சு. தாவீது ஒண்ணும் கிடையாது, தாவீது எதுவுமே கிடையாது. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும். அதனால என்னைக்குமே கர்த்தர் நமக்கு தந்த வார்த்தை, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற காரியம், நம்ம சொல்லுவோம் நான் சம்பாதித்தது, நான் கஷ்டப்பட்டது. வேதம் அழகா எழுதியிருக்கிறது, தாவீது சகலத்தையும் திருப்பி கொண்டான். அப்ப சொல்றாங்க நம்ம இதுல வந்து அந்த 200 பேருக்கு கொடுக்க கூடாது. அப்ப 200 பேர் கொடுக்க கூடாதுன்னு அந்த 400 பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? நாம தான் கஷ்டப்பட்டிருக்கிறோம். அப்பதான் தாவீது சொல்றாருங்க, இங்க பாரு, கர்த்தர் நமக்கு தந்தது, நான் பிரயாசப்படுறேன், காலையிலேருந்து ஈவினிங் வரை அல்லது நைட் வரை பிரயாசப்படுறேன். ஒருத்தங்க கீழே நான் வேலை பார்க்குறேன்னு வைங்களேன், நான் நல்லா பிரயாசப்பட்டுட்டு அவங்க எனக்கு சம்பளம் தரலன்னா என் பிரயாசம் என்ன ஆயிரும்? வேஸ்ட் தானே. அவங்க எனக்கு தரலன்னா, நான் ஊக்கமா ஜெபம் பண்றேன், கர்த்தர் ஜெபம் கேட்கலன்னா என் ஜெபம் என்ன ஆயிரும்? நம்ம ஒருத்தங்களுக்கு போன் பண்றாங்க, போன் எடுக்கலன்னா, ஆண்டவரே என்னை கை தூக்கி எடும் என்று நான் கையை தூக்குறேன், கர்த்தர் தூக்கலைன்னா, கர்த்தரை நம்பி கடல்ல இறங்கினார் யாரு? பேதுரு. உள்ள போனார். ஆண்டவரே என்னை ரட்சியும் என்றார். ஆண்டவர் பார்த்துட்டே இருந்தாருன்னா, அப்போ இதுல நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை. இன்னைக்கு இதை புரிஞ்சுக்கணும். என்னால் ஒன்றும்.
கூடாதென்று.
அதனாலதான் ஆபிரகாமுக்கு 99 வயதான போது, நம்ம எல்லாம் வயசாச்சுன்னு சொல்லிட்டு, நமக்கு பிறந்ததுல இருந்தே வயசாச்சு. பிள்ளைக்கு எத்தனை வயசு? ஒரு வயசு. பிறந்ததுல இருந்தே வயசாகுதுன்னா கர்த்தர் இன்னும் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். ஆமென்.
இதை புரிஞ்சு இந்த தாவீதினுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? என்னால எதுவும் ஆகாது. அப்ப என்ன தைரியத்துல போறீங்க தாவீது? அவர் சொன்னார், அவர் செய்வார். அவர் சொன்னார், அவர் செய்வார். அவர் சொன்னார். இந்த நம்பிக்கைக்கு கூட வேற எதையும் சேர்க்க கூடாது. சேர்த்தா நம்ம நம்பிக்கை குழம்ப ஆரம்பிச்சிடும்.